காலை வணக்கங்கள். இன்றைக்கி வந்து வீரியம்பாளையத்தில் அரசு நடுநிலைப்பள்ளியில், முன்னையே நடுநிலைப்பள்ளி இருந்துச்சு. அது ரெண்டு கட்டடங்கள். அது ஒரு கட்டடம் வந்து நம்ம சிதைந்த நிலையில் இருந்தது. அதை சரி பண்ணி கொடுங்கன்னு அப்பப்போ அந்த காலத்து ஹெட்மாஸ்டரும் சரி, இந்த காலத்து ஹெட்மாஸ்டர் அம்மாவும் சரி கேட்டுகிட்டே இருந்தாங்க. நாங்கள் கேஎம்சிஹெச்சில் இதே வீரியம்பாளையம் சேர்ந்த கேஎம்சிஹெச் இருக்கிற இடமே கால்பட்டி வில்லேஜ் தான், வீரியம்பாளையத்தோடு சேர்ந்தது. எங்களுக்கு ஒரு சின்ன வீரியம்பாளையத்தில் ஒரு நகர சிறு ஒரு கிளினிக்ஸ் இங்கே இருக்குது, ஒரு சென்டர் ஒன்று இருக்குது. அந்த சென்டர் நாங்கள் ரொம்ப நாளைக்கு முன்னே ஏற்படுத்தினது. அது கவர்மெண்ட் கொடுத்த இடத்துல தான் இருக்குது. கவர்மெண்ட் கொடுத்த இடத்துல தான் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கு வெரி சிம்பிளாக ஒரு வைத்திய முறை வச்சுருக்கிறோம். யார் வேணாலும் வரலாம். கட்டடம் நம்ம சலுகையோட கட்டடத்தில். அதில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்ததுன்னா அவங்க மெயின் சென்டருக்கு அனுப்புவாங்க. இங்கேருந்து அனுப்புகிற மெயின்ஸுக்கு இதெல்லாம் நாங்கள் வந்து ஒரு சாதாரண கட்டடத்தில் பண்ணுவோம். அதை விட இப்போ வந்து மெடிக்கல் காலேஜ் இருக்கனால ரொம்ப சிம்பிளாக போச்சு. ஈவன் ஃப்ரீயாக பண்ணுங்கன்னு சொன்னால் கூட இந்த அம்மா வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுங்கன்னு எழுதுனா கூட யார் எழுதி கொடுத்தாலுமே அதை ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம் இந்த மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டலில். அதுக்கு இது ஒரு அருமையான சென்டர். அதுக்கு எதிர்த்தாப்புல இந்த வீரியம்பாளையம் நடுநிலைப்பள்ளி இருந்ததுனால, சிறந்த நிலையில் இருந்ததுனால, எல்லோரும் கேட்டுக்கிட்டதுனால நாங்கள் அதை எடுத்து பண்ணினோம். அவங்க அம்மா என்னென்ன கேட்டாங்களோ, அவங்க என்ன கேட்டாங்களோ அதுபடி ஒரு 2.1 க்ரோர் செலவில் இந்த ஸ்கூல் கட்டடத்தை சிறப்பித்து வச்சுருக்கிறோம். அதில் முக்கியமாக நாங்கள் உங்கள்கிட்ட எல்லாம் சொல்கிறது, இவங்க கேட்டது ஒரு ஹால் ஒன்று வேணும். அப்புறம் வந்து ஒரு நல்ல பாத்ரூம், குழந்தைகளுக்கு நல்ல பாத்ரூம் வேணும். ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தனித்தனியான நல்ல பாத்ரூம் வேணும். நம்ம இந்தியாவில் முக்கால்வாசி தெரியாத விஷயம் என்னென்னா, அந்த பாத்ரூம் வேணுமாங்கிற ஒரு யாருக்குமே தெரியறதில்ல, நினைப்பே வர்றதில்ல. அதனால் எந்த பப்ளிக்கில் இடத்துலையுமே நல்ல பாத்ரூம் வசதி இருக்காது. அதனால் நாங்கள் வந்து ஒரு முயற்சி பண்ணிகிட்ருக்கேன். யாரை எங்கெங்கே சானிட்டரி எங்களுக்குன்னு ஒரு நிதி ஒன்று வச்சுருக்கிறேன். அதிலிருந்து கவர்மெண்ட் ஸ்கூலு, பப்ளிக் என்ன கேட்டாலும் இந்த ஏரியா பூரா கொடுத்துட்ருக்கோம். இந்த பள்ளிக்கூடம் மாதிரி எங்கள் ஊரில் ஒரு பள்ளிக்கூடத்தை பண்ணோம், 4 கோடியில் பண்ணினேன். அதெல்லாம் முக்கியமானது பாத்ரூம் வேணும், பாத்ரூம் வேணும். இங்கே காலப்பட்டியில் ஆத்மா கிரிமிட்டோரியம்னு ஒன்று இருக்குது. அங்கே ஸ்ரீலங்கன் அகதிகள் இருக்காங்க. பப்ளிக் டாய்லெட்டு கட்டி கொடுக்காதீங்க, அவன் அவன் வீட்டுக்கு டாய்லெட் கட்டி கொடுங்க அப்படின்னு ஒரு முயற்சியில் அந்த ஸ்ரீலங்கன் அகதிகளுக்கு ஒவ்வொரு வீட்லேயும் டாய்லெட் கட்டி கொடுத்துருக்கோம். அது டாய்லெட்டு பப்ளிக் டாய்லெட்டு எவனும் கட்டி கொடுக்காது. கவர்மெண்ட்டும் பண்ணக்கூடாது, ப்ரைவேட்லேயும் பண்ணக்கூடாது. அது அவன் வீட்டில் இருக்கணும், யாராச்சும் மெயின்டைன் பண்ணணும், அந்த டாய்லெட்டை மெயின்டைன் பண்ண. இந்த ஸ்கூலில் அது மாதிரி நாங்கள் 2-3 ஸ்கூல் பண்ணியாச்சு. அந்த ஸ்கூலில் டாய்லெட்டு வசதி, கிளாஸ் ரூம் வசதி, கான்ஃபரன்ஸ் ஹால் வசதி எல்லாம் பண்ணி கொடுத்துருக்கோம். எங்களால் இந்த வீரியம்பாளையம் கிராமத்தில் கேஎம்சிஹெச் என்ன பண்ண வேணும்னு தான் அதை பண்ணிகிட்ருக்கோம். இங்கே ஒரு முக்கியமான விஷயம், காலப்பட்டி வீரியம்பாளையத்துல எல்லாம் நாங்கள் ஒரு முக்கியமான காரியம் ஹெல்த் ரிலேட்டட் வச்சுருக்கிறோம். என்னன்னா, சாதாரண மக்களுக்கு, எல்லா இந்திய குடிமகனுக்கு, தமிழ் குடிமகனுக்கு என்னென்ன வியாதி இருக்கு, பாப்புலேஷனில் என்ன வியாதி, இந்த ஸ்டேட்டஸு அதிகமாக இல்லை. அதனால் என்ன பண்ணியிருக்கோம், நாங்கள் வந்து காலப்பட்டி வில்லேஜு, நல்லாம்பட்டி வில்லேஜு அண்டு தடாகம் வில்லேஜ், 3 வில்லேஜில் எடுத்து சாதாரண மக்களுக்கு என்ன வியாதி இருக்குது அப்படின்னு அந்த செய்தியும் பண்ணிகிட்ருக்கோம். அது மாதிரி அதுக்கு ஒரு இது மாதிரி ஒரு சின்ன ஒரு சென்டர், மெடிக்கல் சென்டர் இருக்குது எங்கள் வீரியம்பாளையத்தில். அந்த whatever we can do, we'll do our best for the community. மக்களுக்கு என்ன தேவையோ எங்களால் முடிஞ்சதை நான் பண்ணிகிட்ருக்கோம். இதுதான் கேஎம்சிஹெச்சுடைய ஒரு கோட்பாடு. கோட்பாடு என்னன்னா, we will do our health care services at reasonable cost and also for the public. எங்களால் முடிஞ்சதை நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இதுதான் கேஎம்சிஹெச்சுடைய கோட்பாடு. அது மாதிரி நடந்துகிட்ருக்கு. ஒவ்வொரு வருஷமும் around 4 crores of rupees நாங்கள் வந்து இந்த மாதிரி பப்ளிக்கு நாங்கள் அது ஒதுக்கியிருக்கோம். இது வரைக்கும் 4 ஸ்கூல் பண்ணுங்கிறோம். அடுத்தது வந்து சத்தியமங்கலத்தில் ஒரு ஸ்கூல் பண்ணுறோம். அடுத்தது நாங்கள் நேரு நகரத்துலேயும் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லியிருக்கேன். அந்த நேரு இவர் இந்த பக்கம் எதா இருக்குன்னு சொல்லு, நான் நேற்று தான் கேட்டேன். அவர் சொன்ன நான் சொல்கிறோம்னாங்க. இப்போ நானே ஒரு செலக்ட் பண்ணி ஸ்கூல் பண்ணிருக்கலாம்.
செய்தி உங்களுக்கு செய்தி உங்களுக்கெல்லாம் செய்தி வந்து சுத்தம் சுகம் தரும். அந்த வார்த்தையை நீங்கள் மறந்துடாதீங்க. கண்டபடுது குப்பை போடாதீங்க. நீங்கள் போட்ட குப்பையை இன்னொருத்தர் எடுப்பான்னு நினச்சிட்ருக்கீங்க. அப்படி அல்ல, நீங்கள் போட்ட குப்பையை நீங்கள் தான் எடுக்கணும். அது வந்து மற்ற நாட்டுக்காரனுக்கும் உங்களுடைய அந்த நாட்டுக்கார ஒரு ஸ்வீட் எடுத்து சாப்பிட்டான்னா அந்த தொழிலை எடுத்துட்டு பாக்கெட்டில் போட்டு அவங்க குப்பை கூட கொண்டு போய் அவன் வீட்டில் போடுவான். நீங்கள் காரை கதவை திறந்து போட்டு அப்படியே எறிஞ்சிட்டு போவீங்க. அப்புறம் தண்ணி பாட்டிலு எந்த ரோடில் போனாலும் ஏதோ ஒருத்தர் நின்றுங்க, அந்த மரத்தடி எத்தனை பாட்டில் இருக்குதுன்னு பாருங்க. அல்ல, நீங்கள் பண்ணுற குப்பை நாடு குப்பைன்னா நீங்கள் தான் நாடு. நாடுவதெல்லாம் இருப்பது நாடு தான் நாடு. நீங்கள் வந்து நீங்களே குப்பை போட்டு நாடு சரியில்லைன்னு என்ன பண்ணு சார்? நீங்களே குப்பை போடுறது, நீங்களே அசிங்கம் பண்ணுறது, அது நாடு சரியில்லைங்கிறது. இதுதான் நம்முடைய பிரச்சனை. நீங்களே நாட்டை சுத்தமாக இருக்கணும்னா நீங்கள் தான் நாட்டை பார்த்துக்கணும். Wish you all the best. Thank you very much.